2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் அதிக தொகுதிகளை பெற்றுவிட வேண்டும் என அதன் கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு நெருக்கடியை தர ஆரம்பித்துள்ளது. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக, மதிமுக, முஸ்லிம் லீக், தவக, கொமதேக, மக்கள் விடுதலை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. 2026 தேர்தலிலும் இதே கூட்டணி தான் நீடிக்கும் என்பதுதான் தற்போது வரையிலான நிலை. மேலும் விஜயின் வருகை திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயுடன் சேர திமுக கூட்டணி கட்சிகள் தயாராகியும் வருகின்றன. தொகுதிகளும் சீட் பாக்ஸ்களும் அதிகம் கிடைக்காவிட்டால் விஜய் பக்கம் தாவ தயாராகி விடுவார்கள். கருணாநிதி காலத்தில் திமுக கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றது என்பது வரலாறே இல்லை. மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான இடங்கள் கொடுத்து கூட்டணி வைத்துதான் இதுவரை வெற்றி பெற்று வந்தது. ஆனால் ஸ்டாலின் காலத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன என குமுறுகின்றனர் அக்கட்சியின் தலைவர்கள். 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி நிலவியது. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெரும் பிளவை சந்தித்தது. மேலும் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பார்முலாவையே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கும் திமுக தலைவர் ஸ்டாலின் முன்வைப்பார். ஆனால் கூட்டணி கட்சிகளின் நிலைமையோ தற்போது தலைகீழாக மாறியுள்ளது. மக்கள் மத்தியில் ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கு நற்பெயர் இல்லை. 2026இல் திமுகவுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் திமுக தலைமை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிடும் பார்முலாவை முன்வைப்பார் எனவும் கூறப்படுகிறது. இதனால்தான் இப்போதே திமுக கூட்டணி கட்சிகள் கூடுதல் தொகுதிகளை திமுகவிடம் கேட்போம் எனவும் பேசத் தொடங்கி இருக்கின்றன. காங்கிரஸ் நிர்வாகிகள், மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, சிபிஎம் மாநில செயலாளர் பே சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan ஆகியோர் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிகமான தொகுதிகளை திமுகவிடம் கேட்போம் என்கின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் கூடுதல் தொகுதி விவகாரத்தில் இதுவரை எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையகமான சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்களில் திமுகவிடம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கூடுதலான தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்ற குரல்கள் வெளிப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. மேலும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு மாநிலங்களவை எம்பி சீட் மீண்டும் வழங்கப்படாத நிலையில் திமுக நமக்கு ராஜ்யசபா சீட் தரவில்லை. இதனால் சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை கேட்போம், அப்படி கொடுக்காத நிலையில் சரியான ஆலோசனைகளை நடத்தி முடிவெடுப்போம் என அக்கட்சியின் தலைமையகமான தாயகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் துரை வைகோ பேசியதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளாக இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் கூடுதலான தொகுதிகளை கேட்டு பெற முயற்சிப்பதுதான் வழக்கமானது, வாடிக்கையுமானது. அவர்கள் கூடுதலான இடங்களில் போட்டியிட்டு தனிப்பட்ட முறையில் தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற வேண்டிய விருப்பத்தில் இருப்பார்கள். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு நாங்கள் விவாதித்து முடிவெடுப்போம் என கூறினார். இதேபோல சிபிஎம் மாநில செயலாளர் பெ. சண்முகம் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டது. ஆனால் தரவில்லை. இதுதான் கட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக மிக மிக குறைந்த தொகுதியில் ஒப்பந்தம் செய்து கொண்டு போட்டியிட்டது. அத்தகைய அணுகுமுறை இந்த தேர்தலில் தொடரக்கூடாது என கூறிவிட்டதால் திமுகவை மக்களும் கைவிட்டார்கள், கூட்டணி கட்சியினரும் கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.